வணக்கம். பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்திய வீராங்கனை வினேஷ் போகத்தின் மேல்முறையீடு தொடர்பான தீர்ப்பு தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. வினேஷ் போகத்தின் மேல்முறையீடு தொடர்பாக இன்று தீர்ப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் நாளைக்குள் தீர்ப்பு வெளியாகும் என தற்போது புதிய தகவல் கிடைத்திருக்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் கலந்து கொண்டார். இந்த தொடரின் காலிறுதிக்கு முந்தைய சுற்று காலிறுதி, அரையிறுதியில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டி வரை வினேஷ் போகத் முன்னேறினார். இறுதிப் போட்டிக்கு முன்பாக வினேஷ் போகத்திற்கு எடை பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. எடை பரிசோதனையின் போது வினேஷ் போகத்தின் எடை ஐம்பது கிலோவிற்கு அதிகமாக இருந்தது. அதாவது ஐம்பது கிலோ நூறு கிராம் என்ற அளவில் அவரது எடை இருந்தது. சுமார் நூறு கிராம் அளவில் அவரது எடை கூடுதலாக இருந்தால் அவரால் இறுதிப் போட்டியில் பங்கேற்க முடியாது என கூறி அவரை சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி தகுதி நீக்கம் செய்தது. தகுதி நீக்கம் செய்யப்பட்டதால் வினேஷ் போகத்தால் இறுதிப் போட்டியில் பங்கேற்க முடியாமல் போனது மட்டுமின்றி பதக்க வாய்ப்பையும் இழந்தார். இது ஒட்டுமொத்த நாட்டிற்கும் பேரதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு சம்பவமாக அமைந்தது. இதனையடுத்து பதக்க வாய்ப்பை இழந்த வினேஷ் போகத் சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் இந்த தன்னை தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்தும் தனக்கு வெள்ளி பதக்கம் வழங்க கோரியும் மேல்முறையீடு செய்திருந்தார். அது மட்டுமின்றி தன்னால் இனிமேல் மல்யுத்த போட்டியில் பங்கேற்கும் அளவுக்கு சக்தி இல்லை, மனமுடைந்து இருக்கிறேன் என்று கூறி மல்யுத்த போட்டிகளிலிருந்தும் ஓய்வை அறிவித்தார். இத்தகைய சூழலில் வினேஷ் போகத்தின் மேல்முறையீடு தொடர்பாக மத்தியஸ்தராக ஆஸ்திரேலியாவை சேர்ந்த முன்னாள் நீதிபதி அனபெல் பென்னட் நியமிக்கப்பட்டார். அவர் வினேஷ் போகத் தரப்பு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி தரப்பு வாதங்களையும் மல்யுத்த சம்மேளனம் தரப்பின் வாதங்களையும் கேட்டறிந்தார். நேற்று பார்த்தோம் என்றால் சுமார் மூன்று மணி நேரம் அளவிற்கு இது தொடர்பான விசாரணை நடைபெற்றது. விசாரணை நடைபெற்று இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயம் வெளியிட்டிருந்தது. இத்தகைய சூழலில் இன்றைய தினம் இரவு ஒன்பது முப்பது மணிக்குள் தீர்ப்பு வெளியாகப்படும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது தீர்ப்பு தேதி தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் பதினோராம் தேதிக்குள் தீர்ப்பு வெளியிடப்படலாம் என்ற புதிய தகவல் தற்போது கிடைக்க கிடைத்திருக்கிறது. இதன் மூலம் நாளைக்குள் வினேஷ் போகத்தின் மேல்முறையீடு தொடர்பான தீர்ப்பு கிடைக்கும் என்ற தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.